பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, வாழ்க பணமுடன். நான் உங்கள் DrSTAR ANAND ram பேசுகிறேன். வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய, பணத்தை ஈர்க்கக்கூடிய வசிய மருந்தை பற்றி சொல்ல போகிறேன். அது என்ன வசிய மருந்து, இது எங்கே கிடைக்கும், இது எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறீங்களா? இதுக்கு செலவே இல்லை. இது எங்கே இருக்குன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியதான் இந்த வசிய மருந்து. இந்த வசிய மருந்தை சரியான முறையில் ஒவ்வொரு நாள் இரவும் சூடான பாலில் கலக்கி குடிச்சிங்கனாவே போதும், உங்களோட மனதில் உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், கெட்ட அதிர்வலைகள், சோம்பல்கள் எல்லாமே காணாமல் போயிடும். அது காணாமல் போச்சுனாவே போதும், அதுக்கப்புறம் என்ன வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை ஈஸியாக உங்ககிட்ட ஈர்த்துக்க முடியும். அந்த வசிய மருந்து தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். வசியம்னா என்ன? நமக்கு என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அதை பற்றியே எண்ணங்களை குவிப்பது, அதை பற்றியே பார்வையை வைப்பது, அதை பற்றியே பேசுவது, அதை நோக்கி நம்மளை செலுத்துவது, அதை நம்மை நோக்கி வர வைப்பது, இதுதான் வசியம். ஸோ வசியம்னா எதுவும் மந்திர தந்திரம்லாம் இல்லைங்க. வசியம்னா என்ன? எது வேணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம கிட்ட கொண்டு வர்றது தான் வசியமே. அந்த வசியத்தை அதிகப்படுத்துறதுக்கு உங்கள் மனசை வசியப்படுத்தணும். மனசை வசியப்படுத்தணும்னா மனசில் இருக்கக்கூடிய எதிர்வினைகள் எல்லாம், எதிர்மறைகள் எல்லாம், கெட்ட எண்ணங்கள் எல்லாம், தேவையில்லாத தீய எண்ணங்களை எல்லாம் விளக்க வேண்டும். அதை விளக்குவதற்கான ஒரு மருந்து வசிய மருந்து, செல்வத்தை ஈர்க்கும் வசிய மருந்து என்னன்னா, கசகசன்னு நம்ம பேசுவோம், ஆனால் கசகசாவை பயன்படுத்த மாட்டோம். அந்த கசகசா தான் ஒரு வசிய மருந்தே. இந்த கசகசாவை குழந்தைகளுக்கு இரவு படுக்கும் போது பாலில் கலந்து கொடுத்தீங்கன்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும். இயல்பாவே அந்த குழந்தை அழகா படிக்கிற தன்மை அதிகரிக்கும். படித்ததை அதிகமாக அவங்க மனசில் வச்சுக்குவாங்க. நான் எப்பவுமே நம்ம பயிற்சி வகுப்புல சொல்லுவேன், உங்களை புஸ்தகத்தில் எழுதுறதை விட உங்கள் மஸ்தகத்தில் எழுதுங்க, உங்கள் புத்தகத்தில் எழுதுறதை விட உங்கள் மனசில் எழுதுங்க. அப்படி எழுதுனா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி செல்வத்தை ஈர்க்கணும்னா ஒவ்வொரு நாளையும் இரவும் உங்களோட பாலில் வசிய மருந்தான கசகசாவை கலக்கி குடிங்க. அழகா மாற்றங்கள் ஏற்படும், செல்வத்தை ஈர்க்க முடியும். இன்னும் பல ரகசியங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பணவளக்கலை செல்வத்தை பெருக்கும் ரகசிய பயிற்சி வகுப்புக்கு கலந்து கொள்ளுங்கள். எங்களோட நம்பர் 98946 24425 நம்பருக்கு கூப்பிடுங்க. பணவளக்கலையை தெரிஞ்சுக்கங்க. வாழ்க்கையில சாதனையாளர்களா வாங்க. வாழ்க பணமுடன். ஆனந்த வணக்கம்.